ராமர் இருந்திருந்தால் தன்னை வைத்து ஏன் அரசியல் செய்கிறீர்கள் என பாஜகவினரை பார்த்து கண்ணீர் வடித்திருப்பார் என செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மயிலாடுதுறையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
ராமரே இன்னைக்கு இருந்தா கண்ணீர் வடிச்சிருவார். அவரை வச்சு என்ன வச்சு ஏன்டா அரசியல் பண்றீங்கன்னு. ராமர் கோவிலை கட்டி முடிக்காத போதே இவர் வந்து கும்பாபிஷேகம் பண்றாரு. இதை வந்து அங்க இருக்கிற சங்கராச்சாரியர்லாம் சொல்றாங்க, இது ஆச்சாரத்துக்கு எதிரானது, இந்துவுடைய கலாச்சாரத்துக்கு எதிரானது, வைதிக முறைப்படி ஆகம விதிகள் படி ஒரு கட்டி முடிக்கப்படாத கோவிலை திறக்கக்கூடாதுன்றார். சங்கராச்சாரியர் புறக்கணிச்சிட்டார். இந்து கடவுள்கள் மன்னிக்க மாட்டார்கள்னாரு. ஆனால் எதுக்காக திறந்தாரு? அதை வச்சு வாக்கு வாங்கலாமான்னு. அப்படிலாம் வாக்கு சேகரிக்க முடியுமா? மக்கள் வாக்கு போட்டுருவாங்களா? திமுக கூட காங்கிரஸ் ஏன் உறுதியாகாது?
இல்ல, அதிமுக இருந்து தொடர்பு கொண்டாங்கன்னு ஒரு தகவல் இருக்கே.
என்ன காரணம்? இல்லை, உறுதி ஆகிறதுக்கு எங்களுக்குள்ளேயே என்ன பிணக்கு இருக்குது, என்ன சங்கடம் இருக்குது? ஒன்றுமே இல்லையே. நான் பல முறை சொல்லியிருக்கேன், எங்கள் உயரம் என்னன்னு எங்களுக்கு தெரியும், எங்கள் அளவுகோல் என்னன்னு எங்களுக்கு தெரியும், அது திராவிட முன்னேற்ற கழக தலைவருக்கும் தெரியும். தமிழ்நாட்டு மக்களுடைய மனசாட்சியாக பணியாற்றுபவர் முதலமைச்சர் அண்ணன் தளபதி. அதே மாதிரி இந்தியா கூட்டணியை அவருடைய மனசாட்சியாக பார்த்து அதை வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புபவர் தளபதி அவர்கள். நல்ல முடிவு எடுப்போம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து, எங்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதிமுக பிஜேபி கூட்டணி வெளியேறிட்டு, ஆனா திமுக விட அதிமுக காங்கிரஸுக்கு அதிக தொகுதி தரேன்னு சொல்றாங்க. ஏன் அதிமுக நோக்கி நீங்க போக மாட்டீங்க? உங்களோட வளர்ச்சி அதிகமா இருக்குல்ல.
இல்லை, இது வந்து ஒரு நிமிஷம், தொகுதிகளோ எண்ணிக்கையோ பொருட்டு இல்லை, பாசிச சக்தி பாஜகவை அகற்ற வேண்டும், அதுதான் எங்கள் நோக்கம்.
இவங்க சீட்டு கொடுக்கறதுல உங்களுக்கு குறைவா கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இவங்களும் இவங்களும் பாஜக எதிர்க்க தானே செய்யறாங்க.
இருங்க பார்ப்போம். ஆனால் நாங்கள் வந்து நாலு தேர்தலில் வெற்றி கூட்டணியாக திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் பேரியக்கமும் இருக்குது. நாங்கள் ஏன் அது மாதிரிலாம் போகக்கூடாதுன்னு கேட்குறீங்களா? போக முடியாது. ஏன் முடியாதுன்னா நாங்கள் உண்மையாக இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தோட உண்மையான தோழர்களாக இருக்கிறோம், உண்மையான தோழமையாக இருக்கிறோம். ஆகையால் நாங்கள் எங்கேயும் போகல, எந்த கேட் ஓப்பன் பண்ணாலும் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோட பயணிப்போம், இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். அதனால தான் சொன்னேன், தமிழ்நாட்டு மக்களின் மனசாட்சியாக பணியாற்றுகின்ற முதலமைச்சர் இந்தியா கூட்டணியின் மனசாட்சியாகவும் இருப்பார் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கு.